கோதுமை மாதிரியும் ம் கோதுமை மாதிரியும் இருக்குது.
ஃபேட்டி ஃபேட்டி ஆசிடுக்கெலாம் இது கொடுக்கலாம். ஆமாங்க. இது வந்து தழுதாழை மூட்டு வலி கொடுப்பேன்.
ம் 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 ஆ ஓகே ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்பாலை, சோரியாசிஸ் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, சோரியாசிஸ் சோரியாசிஸு, சோரி சிரங்கு, எக்ஸிமா, படத்தாமரை அப்படி இது கொடுப்பேன்.
ம் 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 ஓகே.
இது நிலவேம்பு சர்க்கரை கொடுப்பேன். பொன்குரண்டி நெஞ்சு எரிச்சல் கொமட்டல் கொடுப்பேன். நன்னாரி ஹார்ட் ப்ராப்ளத்தில் நீங்கள் சர்ஜரியே பண்ண வேண்டாம்.
ஓ ஓ ஓ
நன்னாரி very very good medicine. அதே போல் பாருங்கள், இது பாருங்கள், இது காட்டு சீரகம்.
Okay okay okay. ம் சீரகம். ஓ ஓ கருஞ்சீரகம் கேள்விப்பட்டிருக்கேன், சிறுஜீரகம்னுவாங்க, காட்டு சீரகம்.
சீரகத்தை காட்டு சீரகம் நல்லா டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டி. ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு அருமை கேட்கும்.
ம் ஓகே.
இது பாருங்கள், மாவிலங்க பட்டை லேடிஸுக்கு பிசிஓடி, ஃபைப்ராய்டு, அடினோமயோசிஸ் போன்ற குழந்தை இல்லாதவங்க கொடுக்கலாம்.
ம் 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 ஓகே.
இது சங்கன் குப்பி.
ம் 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 ஓகே ஓகே, புரியுது புரியுது.
இது வந்து படத்தாமரை, எக்ஸிமா, சோரியாசிஸ் கொடுக்கலாம்.
ம் ம் இதெல்லாம் எவ்வளோ நாளில் சரியாகுமா இதெல்லாம் கொடுத்தா?
அதாவது டிஃப்ரென்ஸ் அப்பான் the பாடியோட ப்ராப்ளம் தேர்ட்டி பர்சன்டா இல்லை ஃபிஃப்டியா இல்லை ஹண்ட்ரடா இது பொறுத்துங்க.
ஓ ம் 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 இப்போ இதோ இது இருக்குது, இது என்னதுமா இந்த டப்பா?
அதிகமாக மூணு மாதத்துக்குள்ளே நம்ம மருந்து தரதில்ல, க்யூர் ஆகிடுது. அது வந்து அது பாருங்கள், பல்பொடி.
ஆ ஓ
பல்பொடினா நூனா கேள்விப்பட்டிருப்பீங்க.
நூனா. ஆ ஆ
ஆமாம், அந்த இலை அந்த விதையில பண்ணினது.
பல் சொத்தைன்னு எழுதியிருக்கு. ஆ
ஆமாம், பல் ஈரில் ரத்தம் வடிகிறது, ஈங்கி போகிறது, பல்லு பிடுங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ
விளக்குனா போதும். நீ விளக்குனீங்கன்னா போதும். அதுவும் வேகப்பட்டை.
ஓகே ஓகே. ஆ ஆ.
அது அது வந்து வேகப்பட்டன்றது.